வணக்கம். ASTROLOGY SARATHI channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். ராசி பலன் 2025 டிசம்பர் மாத ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்கா நான் இந்த இதுல போட்டிருக்கேன். இந்த இதுல 12 ராசிக்குமே நான் போட்டிருக்கேன். கடந்த ஒரு 10-12 மாதங்களாக என்னால் வந்து வீடியோ போட முடியல. சில காரணங்களால என்னால் வீடியோ போட முடியல. இனிமே தொடர்ந்து என்னோட சேனல்ல வந்து வீடியோஸ் வரும். மாசம் மாசம் ராசி பலன் போடலான் இருக்கேன். மாசத்துக்கு ஏதாவது ஒரு 2 ஜாதகம், என்னோட கிளைண்ட்ஸ் ஜாதகம், என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க கிளைண்ட்ஸ் ஜாதகம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜாதகமா ஒரு 2 ஜாதகம் ஆய்வுக்கு நான் எடுத்து அந்த பதிவுகளை நீ மாசம் மாசம் நான் போடலான் இருக்கேன். அதனால என்னுடைய சேனலுக்கு பேர ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ASTROLOGY SARATHI channel வியூவர்ஸுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸா சொல்றேன். நன்றி. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி கும்பராசி. இந்த கும்பராசி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுவுடைய ஆதிக்கத்துல கும்பராசி இருக்கு. ராசியை ராகு பீடிச்சிட்டாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி வெளியே போயிருச்சு, சரிங்களா? வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் போல, நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். இப்ப சனி எங்க இருக்கிறாரு? மீன ராசியில உட்கார்ந்துருக்காரு. ஆனா ராசி ராகு கேது பிடியில இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடம் சனியோட பிடியில இருக்கு. அப்ப கும்பராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியா தான் இருக்கு. என்னதான் குரு வந்து ராசியை பார்த்தாலுமே ராசி வந்து ராகு கேதுவோட ஆதிக்கத்துல இருக்கிறதுனால இன்னும் வந்து அவங்க வந்து முழுமையான இதுக்கு வரல, முழுமையான நல்ல பலன்கள் கிடைச்சு தெளிவுக்கு வராமே இருக்காங்க கும்பராசிக்காரவங்க, சரிங்களா? ஏழரை சனி விலகியும் கூட அந்த ஜென்மச்சனி ஏழரை சனியில பாதி விலகிருச்சு, இன்னும் காவாசி தான் இருக்கு. இன்னும் 2 வருஷமும் என்னமோ தான் சனி ஏழரை சனியோட பாதச்சனியில தான் இருக்காங்க. இருந்தா கூட ராகு கேதுவோட பிடியில கும்பராசி இருக்கிறதுனால அவங்க வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல வந்து அந்த பாம்பு புத்து இருக்கிற கோயிலுக்கு போய் என்ன பண்ணிடணும், பால் மூட்டை வச்சுட்டு நாகம்மனுக்கு ஒரு நெய் விளக்கு போடுறது, பைரவருக்கும் நெய் விளக்கு போடலாம், துர்க்கையம்மன் காளியம்மன் போன்ற தெய்வங்களை நெய் விளக்கு போட்டு கும்பிடுறது அந்த ராகு கேதுவோட பிடியிலிருந்து கொஞ்சம் இவங்களை காப்பாற்றும். சர்ப்ப சாந்திகள் செய்து கொள்வது சிறப்பு. திருநாகேஸ்வரம் காளகஸ்தி போன்ற இடங்களுக்கு கூட போய் நீங்க போய் அங்க ஒரு தரிசனம் பண்ணிட்டு ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பான முறையில தடங்கள்ல இருந்து ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா நிறைய தடை இருக்கு. ஏன்னா ராகு கேது பிடியில ராசி இருக்குங்கும் போது நினைக்கிற காரியம் வந்து தடையாகும், லேட்டா நடக்கும், இல்லைன்னா தடங்கள் ஆகிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் சனி உட்கார்ந்துருக்கான். அப்ப பொருளாதார ரீதியாகவும் தடை, நினைக்கிற காரியமும் தடை, நினைக்கிற நேரத்துல காசு வராது. நம்ம நினைச்சிருப்போம், பார்த்தா அது லேட்டா வரும், இல்ல ஏட்டிக்கு பூட்டியா வந்துகிட்டு இருக்கோம், சரிங்களா? சோ இதெல்லாம் சரி பண்ணணும்னா சர்ப்ப சாந்திகள் செய்து கொள்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமை நைட்டு 8 to 9 சுக்கிர ஓரையில மகாலட்சுமிக்கு வந்து தாமரைப்பூ மல்லிகைப்பூ தாளம்பூ குங்குமம் வச்சு ஒரு நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுவாங்க. பொருளாதாரத்துல ஓரளவுக்கு ஒரு தன்னிறைவு கிடைக்கும் கும்பராசிக்காரவங்களுக்கு, சரிங்களா? அதனால இந்த மாதம் வந்து கும்பராசிக்காரவங்களுக்கு நல்ல மாதம் தான், அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, 11ஆம் இடம் பலம் பெறுது. ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன் வந்துருவாரு, சுக்கிரன் வந்துருவாரு, செவ்வாய் வந்துருவாரு. செவ்வாய் 8ஆம் தேதி போறாரு, சூரியன் 16ஆம் தேதி போறாரு, சுக்கிரன் பாருங்க ராஜயோகாதிபதி, அவரும் போய் 20ஆம் தேதி உட்கார்றாரு. சோ இந்த மாசம் என்னதான் ராகுகேது பிடி இருந்தாலுமே 11ஆம் இடத்துல பல கிரகங்கள் இருப்பது, ராசி 11ஆம் இடம்லாம் குரு பார்வையில இருக்கிறது வெற்றி வாய்ப்புகள் வரும், அதுல சந்தேகம் இல்லை. இருந்தாலும் தெய்வ வழிபாடு நல்லா பண்ணிக்கங்க. ஏன்னா ராசி ராகு கேது பிடியிலையும் குரு பார்வையிலையும் இருக்கிறதுனால தெய்வ வழிபாடு பண்ணிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தொட்டீங்கன்னா இந்த மாசம் வந்து கும்பராசிக்காரவங்களுக்கு அதி அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். கும்பராசிக்கு அதிபதி சனி அப்படிங்கிறதுனால எல்லை காவல் தெய்வங்கள் முனியாண்டி, முனீஸ்வரன், கருப்பசாமி, காலபைரவர் இப்படி தெய்வங்களை சனிக்கிழமை காலில் ராகு காலத்துல போய் ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிடுறது கும்பராசிக்காரவங்களுக்கு எப்பவுமே ஏற்றத்தை கொடுக்கும். சரிங்களா?